அனைவருக்கும் வணக்கம். தோழர் சந்துரு. இன்னைக்கு திருவண்ணாமலை மாவட்டம் பர்வதமலையில் இருக்கோம். நான் கையில் வச்சிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா தாலிப்பனைன்னு சொல்லிட்டு தாலிப்பனையோடைய விதை. இந்த விதையை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பர்வதமலை மேலேருந்து ஒரு பத்து தாலிப்பனை விதையை வந்து விதைக்க போகிறோம். இது வந்து நம்ம ஓலைச்சுவடிகள் எல்லாமே வந்து பாதுகாத்து எழுதப்பட்ட பனை மரத்துடைய விதை. தொடர்ச்சியாக நம்ம பசுமை சார்ந்து சேவைகள் பண்ணிட்டு இருக்கிறதுனால இயற்கை தான் கடவுள். இயற்கை இந்த மலையிலிருந்து இதை விதைக்கணும்னு என்னுடைய ஆசை. இன்னைக்கு வந்து தாலி பனை மரத்துடைய விதையை நம்ம இங்கே பர்வதமலையிலிருந்து மேலேருந்து விதைக்க போகிறோம். பார்க்கலாம். நன்றி. தண்ணியில் அணைச்சிருந்தேன் சார்.
என்ன பண்றீங்க?
என்ன வித அது?
தாலி பனை விதையா?
என்ன என்னத்த கழுவ போறீங்க?
இப்போ வளர்ந்துருக்கு.
ஆ ஆ ஆ.
ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக அது
தண்ணியில் வச்சு தானே போடுறீங்க நீங்கள்? அப்போ தான் அது வெடி வெடிக்கும்.
ஆல்ரெடி இது பதப்படுத்தி வச்சுட்டோம். இது தண்ணியில்.
அப்போ தான் வெடிக்கும்.
ஆமாம், இது ஆட் ஆட்டோமேட்டிக்காக விதைச்சுன்னா வளர்ந்துடும். இது வரைக்கும் ஒரு பத்தாயிரம் விதைச்சிருக்கோம்.
ஓ ஓ
ஸோ இது ஒரு பத்து இன்னைக்கு இன்னைக்கு விதைக்க போகிறோம்.
எடுத்துட்டு சரி சரி, நல்லது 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 சார். தாலி பனை மரம் மாமா, அது நம்ம ரோட்டில் மெயின் ரோட்டில் ஒரு மரம் காஞ்சி போச்சு. அது அது வயசாகி போய் பூ வெடிச்சு போச்சு மரம் அது.
ஓம் நம சிவாய. பத்து தாலிப்பனை விதைகளை விதைக்க போகிறோம்.
அது ஆனால் வந்து நம்ம.